எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இப்போது ஏற்பட்டுள்ள தோல்வி என்பது சாதாரண தோல்வி அல்ல, மிகப்பெரிய தோல்வி, அது சரிவும் கூட. பிரிந்து கிடக்கின்ற அதிமுகவின் சக்திகள் ஒன்றிணையாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டப்பேரவை தேர்தலில் AIADMK வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாது என்கிற எண்ணமும் உணர்வும் எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் அவர் பேசி வருவது தொண்டர்களிடம் பெரும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆளுமை, புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆளுமை, மக்கள் செல்வாக்கு, கட்சி கட்டமைப்பு, தொண்டர்களின் பலம் இதில் ஏதும் அவருக்கு இல்லை என்ற யதார்த்தத்தை மறைத்து அனைவரையும் ஏமாற்றுகிறார் எடப்பாடி பழனிசாமி. திமுகவோடு மோதி வாக்கு சதவீதம் இவரால் பெற முடியாது என்பதே நிதர்சனம். சசிகலா நீக்கம், தினகரன் நீக்கம், OPS அவர்கள் நீக்கம், யாரோடும் சேரமாட்டோம், யாரையும் சேர்க்க மாட்டோம் என்ற போக்கு என்பது ஒரு தலைமைக்கு சரியான பண்பு இல்லை. இணைப்புக்காக ஒரு குழு வருகிறது என்றால் அவர்களை ரோட்ல போறவன் வருகிறவன் எல்லாம் குழு போடுவான் என்று விமர்சிப்பது என்பது ஒரு தலைமைக்கு அழகல்ல. எவ்வளவு பெரிய இயக்கம் இந்த AIADMK இயக்கம். அப்பேற்பட்ட இயக்கத்தில் இப்படி அநாகரிகமாக நடந்து கொள்பவர் ஒரு தலைவராக இருக்க முடியாது. ஒவ்வொரு முறையும் பரிசோதனை செய்து செய்து தோல்வியே தொடர்ந்து வந்தால் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து வெற்றிதான் நமது இலக்கு என்று எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இன்னும் ரோட்டில் இருக்கிறார்கள் AIADMK உண்மை தொண்டர்கள். அவர்களுடைய அந்த உணர்வை மதிக்க வேண்டும். வெற்றிதான் நமது இலக்கு. அந்த வெற்றியின் இலக்கை அடைவதற்கு பிரிந்திருக்கின்ற சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதே ஒவ்வொரு உண்மை தொண்டர்களின் எதிர்பார்ப்பு.